சபேஷா சிவசிதம்பரம் திருச்சிற்றம்பலம். வாரந்தோறும் சத்சங்கத்துக்கு அன்பர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். இந்த வாரம் நம்ம உண்மையான அணிகலன்கள் என்பது எவை அப்படிங்கிறத பற்றி நம்ம நீதி ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டி சொல்ல இருக்கிறோம். சரியா? ஒரு நீதி ஸ்லோகம் இருக்கு. ஹஸ்தஸ்ய பூஷணம் தானம், சத்தியம் கண்டஸ்ய பூஷணம், கர்ணஸ்ய பூஷணம் சாஸ்திரம் ஸ்தோத்திரம், பூஷணைஹி கிம் பிரயோஜனம் அப்படின்னு ஒரு நீதி ஸ்லோகம். எப்படின்னாக்க, நம்மளுடைய உண்மையான அணிகலன் என்னன்னு சொன்னாக்க நம்ம உடம்புலேயே இருக்கக்கூடிய அவயவங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கைக்கு என்ன அழகு அப்படின்னு சொன்னாக்க தானம் செய்தல், ஹஸ்தஸ்ய பூஷணம் தானம். இதுக்கு வந்து தான தர்மம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? தானம்ங்கிறது நம்ம பிறருக்கு கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தி அதனால் நம்ம சந்தோஷம் அடையணும், அது ஒரு புண்ணிய செயல். தர்மம் அப்படிங்கிறதுன்னு சொன்னாக்க அறநெறியை பின்பற்றி அதுபடி வாழ்க்கையை நாம் பயணிப்பது. ஸோ ஹஸ்தஸ்ய பூஷணம் தானம் சொன்னாக்க எல்லாருக்கும் முடிஞ்சதை கொடுக்கறது எப்படின்னாக்கா அது தானங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு பசியை தீர்ப்பதற்கான உணவாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், பொருட்களாக இருக்கலாம். ஸோ எல்லாமே தானங்கள். அதுதான் நம்ம கைக்கு அழகு, உண்மையான அணிகலன் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு கா இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு சொன்னாக்க, தானம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு நினைவு வர்றது கர்ணன், கர்ண பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க தானம் செய்கிறவங்கள. இந்த கர்ண கர்ண பரம்பரைங்கிறது ரெண்டு இருக்கு. ஒன்று வந்து நம்ம நிறைய பேருக்கு தான தர்மங்கள் செய்கிறது அப்படிங்கிறது ஒன்று. கர்ண பரம்பரைன்னா கர்ணன்னா காது, காது வழியாக கேட்டு கேள்வி ஞானத்திலேயே நம்ம ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறது அப்படின்னு இருக்கு. ஸோ தானத்துக்கு நாம் உதாரணமாக சொல்லக்கூடிய மகா புருஷ யாருன்னு சொன்னாக்க கர்ணன். அப்படிப்பட்ட ஹஸ்தஸ்ய பூஷணம் தானம்னா கைக்கு அழகு தானம் வழங்குதல். இப்போ கர்ணனுடைய ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். அவர் எப்படிலாம் தானம் பண்ணுறார் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை வந்து கர்ணன் வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு இருக்காராம். இடது பக்கத்தில் தங்க கிண்ணத்தில் எண்ணெய் வச்சுட்டு இப்போ யாரோ ஒருத்தர் வந்து ஜாதகம் கேட்க வராராம். உடனே அப்புறம் தங்க கிண்ணத்தை இடது கையாலேயே கொடுத்துட்றாராம். அப்போ அதை வந்து கேட்குறாங்க, என்ன இடது கையால் கொடுக்கலாம், அது சாஸ்திரத்தை இடம் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி. அது அது கரெக்டாக இல்லையாங்கிறது ஒரு விஷயம். அந்த தானம் நம்ம கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோன்னா அடுத்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நம்மளுடைய மனம் வந்து மாறிடக்கூடாது, அதுக்குள்ளே நம்ம நினச்சா செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவர் சொல்கிறார், இந்த இடது கையிலேருந்து வலது கைக்குள்ளே அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் டைம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே மனம் மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வந்து இடது கையால் கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் ஹஸ்தபூஷணம் தானம், கையா க கைக்கு அழகு தானம். அந்த தானத்தை வந்து நினச்ச செகண்டை நம்ம அதை செஞ்சிடணும், அதுக்கு காலம் தாழ்த்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கைக்கு அழகு அணிகலன் தானம் செய்தல். அடுத்தது சத்தியம் கண்டஷ பூஷணம். சத்தியம் உண்மையை பேசுறது, அறநெறியில நின்று எது உண்மையோ எது சத்தியமோ எது தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அப்படி செய்யக்கூடிய சொல்லக்கூடிய செயல்கள், அப்படி பேசக்கூடிய தர்ம சிந்தனைகளோட நியாயமாகவும் சத்தியமாகவும் செய்யக்கூடிய அந்த செயல் இருக்கு இல்லையா, அதுதான் கண்டஸ்ய பூஷணம், கழுத்துக்கு அணிகலன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் ஹரிச்சந்திரன் உண்மையை பேசினதுனால ஒரு நாட்டையே இழந்து இந்த சோதனைகள்லாம் சுவாமிகளாக செய்யப்பட்டு பிறகு திரு திரும்பவும் அவர்களுக்கு ராஜ்யம் கிடைத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சத்தியம் கண்டஸ்ய பூஷணம், கைத்துக்கு அழகு சத்தியம் பேசுறது, உண்மையை பேசுறது, அறநெறியில் நின்று அறநெறியை பேசுறது அப்படிங்கிறது. கர்ணஸ்ய பூஷணம் சாஸ்திரம் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. காதுக்கு அணிகலன் என்னன்னு சொன்னாக்க நல்ல விஷயங்களை கேட்கறது. இதே மாதிரி சத்சங்கத்தில் உட்காந்து நல்ல ஆண்டோர்கள், சான்றோர்கள், சாது சன்னியாசிகள், மகரிஷிகள், ஞானிகள் சொன்ன தத்துவங்களையெல்லாம் நம்ம கேட்டு உள்வாங்கி அதுபடி நாம் நம்முடைய வாழ்க்கையை நடப்பதற்கு ஒரு ஹேதுவாக இருப்பது கர்ணசபூஷணம் சாஸ்திரம். நல்லவைகளை கேட்பதற்காக இருக்கக்கூடிய அணிகலன் காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படிங்கிறார் வள்ளுவர். அதனால் செவிச்செல்வம் அவ்வளோ உயர்ந்தா சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லதே கேட்கணும், அதன் மூலியமாக நல்லதே செய்யணும் அப்படிங்கிறது. அப்படி கர்ணசபூஷணம் சாஸ்திரம். காதுக்கு அணிகலன் என்னன்னு சொன்னாக்க நல்ல விஷயங்களை கேட்பது. இப்படிப்பட்ட அணிகலன்கள் நம்ம உலகத்தில்.
உடல்லையே சரீரத்திலேயே இருக்கும் பொழுது அதுதான் உண்மையான அணிகலன் அப்படின்னு சொல்கிறார். அதனால் அதை தாண்டி நம்ம போட்டக்கூடிய இந்த அணிகலன்லாம் வந்து நிலையானதில்லை, அதுதான் நிலையானது. அந்த அணிகலன் பற்றி சொல்லும்போது சொல்லுவோம், அதுலேயும் வந்து ஒரிஜினல் டூப்ளிகேட் இருக்குது. கவரிங்கும் போடுறோம், பியூர் கோல்டும் போடுறோம், அது நம்மளுடைய ஆபரணமாக சொல்கிறோம். அதை தாண்டி ஒரு மெய்யான ஆபரணம் இந்த அவைங்கள் இருக்கக்கூடிய இந்த காது, கண்டம், கை போன்றவைகள். ஸோ அதனால் நம்ம வந்து இதை வந்து என்றைக்குமே ஒரு ஆபரணமாக நினச்சி அதுபடி நம்ம நடக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்தோத்திரத்தினுடைய தாத்பரியம். இன்றைக்கி உள்ள லௌகிக உலகத்தில் கோல்டெல்லாம் எங்கேயோ ரேட் ஏறி போயிட்டுருக்கு. நம்ம அதை போட்டுக்கணுமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையே வந்துடுத்து இப்போ நமக்கு. அப்படியே இருந்தாலும் அதில் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னு சொன்னாக்கா இன்றைக்கி உள்ள ரேட்ஸ்லாம் இப்போ ஒரு இப்போ இப்படி ஆயிடுத்து. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னாக்கா ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மட்டும்தான் ஆபரணங்களை உண்மையாக எடுத்துகிட்டு போகணும். மற்ற ஒரு திருவிழாக்களுக்கோ மற்ற பொது நிகழ்ச்சிகளுக்கோ போகும்போது அவாய்ட் பண்ணுறது, டூப்ளிகேட்டை போட்டுன்னு போகிறது பெட்டர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடுத்து. அதனால் அந்த பாதுகாப்பும் முக்கியம் என்பதாக இந்த சத்சங்கத்திலே தங்களோடு இன்றைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டோம். ஓம் சிவா. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.